சக ஊடக நண்பனை நினைவு கூர்ந்தமைக்கு நன்றிகள். தொடர்ச்சியாக நிகழ்வுகளின் வரிசையில் திருமலை மாவட்ட ஊடகவியலாளர் சங்கத்தின் சார்பில் சிரேஷ்ட ஊடகவியலாளர் ராஜ்குமார் அவர்களை உரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். மறைந்த ஊடகவியலாளர் சுகிர்தராஜன் அவர்களுடைய 19வது ஆண்டு நிறைவு நினைவு ஏந்தல் நிகழ்வுக்காக வருகை தந்திருக்கின்ற வடக்கு கிழக்கு மற்றும் கொழும்பு மாவட்டத்தைச் சேர்ந்த ஊடக அமைப்புகளுடைய பிரதிநிதிகளை அன்பாக விளித்துக் கொள்கின்றேன். உண்மையிலே இந்த நிகழ்வானது அனைத்து மாவட்ட ஊடகவியலாளர்களும் ஒன்றிணைத்து இந்த இடத்திலே நடைபெறுவது மிகவும் ஒரு ஆரோக்கியமான ஒரு காத்திரமான நிகழ்வாக நாங்கள் பார்க்கின்றோம். 2006ஆம் ஆண்டு இதே நாளில் இந்த இடத்திலே, அதாவது மிக அருகிலே காலை 9 மணியளவிலே படுகொலை செய்யப்பட்ட சகோதரர் சுகிர்தராஜன் அவர்களுடைய சடலம் இந்த நினைவேந்தல் நடைபெறுகின்ற இந்த நேரம் வரை அதே இடத்திலே இருந்தது என்றது ஒரு பதிவு செய்ய வேண்டிய விடயம். இந்த சமயத்திலே தான், இந்த நேரத்திலே தான், அந்த மாலை நேரத்திலே தான் இந்த வீதி வழியாக அவருடைய சடலம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது என்ற ஒரு துன்பகரமான பதிவினை நான் செய்து கொண்டு, சுகிர்தராஜன் அவர்களை பொறுத்தவரை அவர் திருகோணமலை மாவட்டத்திலே தன்னுடைய தொழில் நிமித்தமாக திருகோணமலை மாவட்டத்திலே வந்து பணியாற்றி கொண்டிருந்த காலப்பகுதியிலே ஊடகவியலாளர்கள் மீது மக்களுக்கும் பல்வேறு சார்ந்த ஏனையவர்களுக்கும் ஒரு மதிப்பையும் ஒரு அங்கீகாரத்தையும் கொண்டு வருவதற்காக அந்த நேரத்திலே அயராது உழைத்த ஒரு ஊடகவியலாளர். அவர் இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வந்திருக்கின்றார். SSR என்ற பெயரிலே திருகோணமலை மாவட்டத்திலே நடைபெறுகின்ற பல்வேறு விதமான விடயங்களை வெளிக்கொண்டு வந்த பெருமைக்குரியவர். அவருடைய செயற்பாடு சுடரொளி பத்திரிகையிலே ஆரம்பித்து வீரகேசரி வரை நகர்ந்து சென்றது. அவருடைய செயற்பாடு மிகவும் காத்திரமாக இருந்தபடியினாலும் திருகோணமலையிலே நடைபெற்ற மிக மோசமான 5 பாடசாலை மாணவர்களுடைய பல்கலைக்கழக மாணவர்களுடைய படுகொலை விடயத்தினை வெளிக்கொண்டு வந்த ஒரு ஊடகவியலாளர். அதன் காரணமாக அவரை படுகொலை செய்யப்பட்டு அவரை மௌனிக்க செய்தார்கள்.
இந்த அடிப்படையிலே இந்த நினைவேந்தல் நிகழ்வானது தொடர்ச்சியாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே கிழக்கு ஊடக மையம் அதனை திறம்பட நினைவு கொண்டு வந்திருக்கின்றது. அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை கூறுகின்றோம். அதே போல இன்றைய நாள் இந்த 2025ஆம் ஆண்டு இந்த நிகழ்வினை தேசிய ரீதியாக ஒரு நிகழ்வாக நாங்கள் மேற்கொள்வது எங்களுடைய ஊடகவியலாளர்கள் மீது ஒரு புதிய ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகின்றது. அனைவரும் ஒருமித்து நாங்கள் நிற்கின்ற போது பல்வேறு விடயங்களை, சவால்களை நாங்கள் சமாளிக்க முடியும், எதிர்கொள்ள முடியும் என்ற ஒரு நம்பிக்கையும் ஒரு புத்துணர்ச்சியும் ஏற்படுகின்றது. இவ்வாறான விடயம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த நினைவேந்தல் நடைபெற வேண்டும். அதே போல அவருக்கான நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். அந்த விடயம் சார்ந்து நாங்கள் அனைவரும் மீண்டும் மீண்டும் குரல் கொடுக்க வேண்டும். இந்த அவருக்கான நீதி கிடைக்கும் வரை இதே போல அனைத்து ஊடகவியலாளர்களும் நாங்கள் ஒன்றிணைந்து இவ்வாறான பல்வேறு சம்பவங்களுக்கு எதிராக குரல் கொடுப்பதன் மூலமாக அனைத்து ஊடகவியலாளர்களும் ஒரு அனைத்து ஊடகவியலாளரும் நாங்கள் எங்களுடைய பணியை சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். ஆகவே அந்த அடிப்படையிலே இன்றைய நாள் ஒரு திருகோணமலை மாவட்டத்தில் நடைபெற்ற ஒரு மிக முக்கியமான ஒரு தும்பியல் சம்பவத்தை நினைவு கூறுகின்ற நாளாக இருக்கின்றபடியினால் இங்கு இந்த நிகழ்வுக்காக வருகை தந்தவர்களுக்கு மீண்டும் நன்றி கூறி இவருடைய இந்த படுகொலைக்கு நீதி கிடைக்க வேண்டும், அதுவரை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.